என் அன்புக்கும் மதிப்புக்கும் வணக்கத்துக்குரிய Golden Sands Bakthi channel நிர்வாகத்திற்கும் கண்ணின் மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் கரம் சிரம் தாழ்ந்து பணிந்து பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அடுத்து நாம் காண இருப்பது இந்த தை மாசத்துக்குரிய விருச்சக ராசி நேயர். விருச்சக ராசி உங்கள் ராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது உங்கள் ராசி ஆறாம் இடம் குரு இருக்கார். ஆறாம் இடம் இருந்தாலே ருணம் சத்ரு ரோகஸ்தானம். அப்போ ருணம் சத்ரு ரோகஸ்தானம், உடல் ரீதியாக பாதிப்பு. ஏன் சந்திர நீச்சம், உடலை கட்டி காக்கக்கூடிய, உடலுக்கு வசீகரத்தன்மை கொடுக்க, உடலுக்கு அந்த ஜிம்முக்கெல்லாம் போகிறோம்ல, யார்? சந்திரன். அப்படிப்பட்டவன் கடகத்தில் ஆட்சி, ரிஷபத்தில் உச்சம், மீனத்தில் நட்பு, விருச்சகத்தில் நீச்சம். அப்போ விருச்சகத்தில் நீச்சமாக இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மர்ம உறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து உடல் ரீதியாக கவனமாக இருக்க வேண்டும். ஒரே கன்ஃபியூஸ் மைண்ட் வந்தாங்க. ஆன்லைன் தான் நான் பார்த்துட்ருக்கிறேன், பார்க்கலாம் சாயா, ஆன்லைன் தான் பார்க்குறேன், நான் பார்த்துட்ருக்கேன். இல்லைங்க சுவாமிஜி, உங்களை நேரம் வந்து பார்க்கணும். ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான், உங்களை நேரம் வரணும். ராத்திரி 11 மணிக்கு வரலாம். கார் எடுத்துகிட்டு 11 மணிக்கு வந்து கேட்குறாங்க, நேரம் தான் பார்க்கணும்னு. யார்? விருச்சக ராசி. கடந்த காலங்கள் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. கடந்த காலம் துன்பம், துயரம், வேதனை, வெக்கம், அசிங்கம், அவமானம் எல்லாம் கடந்து விட்டது விருச்சக ராசிக்கு. 1/1/2024 இருந்தே கடந்து விட்டது. இப்போ நம்ம பார்க்குறது தை மாத பலனுக்கு 15/1/2024. நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இனிமேல் ஒரு வசந்த காலம். அது நீங்கள் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, விசாகமாக இருந்தாலும் சரி, கேட்டையாக இருந்தாலும் சரி, அனுசமாக இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. தயவு செய்து உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை தசாபத்தியை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அந்த சந்திரன் ராகு, ஏன்னா நம்ம பார்க்குறது இப்போ விருச்சகத்தில் சந்திரன் நீச்ச சந்திரனை பற்றி பேசுகிறோம். அப்போ நீச்ச சந்திரனை பற்றி பேசும்போது அங்கே யார் வரக்கூடாது? ஷேடு பிளானட் வரக்கூடாது. ஷேடு பிளானட்னா யார்? ராகு, கேது, சனி, இவங்கெல்லாம் வரும்போது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால தான் விருச்சிக ராசியை ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய மேரேஜ் ஆகாமல் இருக்காங்க, நிறைய நோயில் இருக்காங்க, நிறைய ப்ராப்பர்ட்டியில் இம்மூவபிள் இருக்காங்க. மூவபிளாக ஃபிக்ஸடாக எங்களுக்கு வரல சாமி, அதுக்கு ஏதாவது அருள் கொடுங்களே, ஏதாவது பண்ணுங்களேன்னு கேட்குறாங்க. நிச்சயமாக உங்கள் தசை சாதி சுயஜாதத்தை எடுத்துக்கங்க, நிச்சயமாக ஒரு வெற்றி பலனை கொடுக்கும். அதில் மாற்றுக்கிறது அல்ல விருச்சக ராசிக்கு.
ஏன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஏழரை சனீஸ்வரன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு. இப்போ தான் யாராருக்கு நான் ஏற்கனவே பலமுறை உங்களுக்கு நான் பதிவு செய்திருக்கிறேன். கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சக ராசி, இந்த 3 பேர் ஒரு செக்மெண்ட், இந்த 3மே ஒரு ஆப்ஷன். இந்த 3 பேர்த்துக்கு என்றைக்குமே மாறி மாறி வரும். துலாம் ராசி, கன்னி ராசிக்கு விரயச்சனி, துலாம் ராசிக்கு ஜென்மச்சனி, விருச்சக ராசிக்கு விரயச்சனி. அப்புறம் அதே மாதிரி கன்னி ராசிக்கு வரும்போது விரயச்சனி முடிஞ்சு அந்த ஜென்மச்சனி வந்துடும். அப்போ விருச்சக ராசிக்கு ஜென்மச்சனி வந்துடும். இந்த 3மே ஒன்றோடு ஒன்று லிங்காக வரும். அதனால் இப்போ எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. தயவு செய்து என்ன வழிபாடு, வல்லக்கோட்டை முருகன். வல்லக்கோட்டை முருகன் நம்ம ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் இருக்குது, காஞ்சிபுரம் சொல்லுவாங்க. அந்த வல்லக்கோட்டை முருகன் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அது மட்டும் இல்லை, 7 அடி உயரத்தில் இருக்கார். நீங்கள் நினைப்பீங்க, ஏன்னா விருச்சக செவ்வாய்க்கு அதிபதி, விருச்சக ராசியான செவ்வாய்க்கு அதிபதி. அதாவது முருகனை பற்றி சொல்கிறதுனா எல்லா சான்றோர்களும் எல்லா ஜோதிடத்துறையில் உள்ளவங்களும் சிறுவாபுரி முருகனை சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை போன்னு சொல்லுவாங்க. ஆனால் வல்லக்கோட்டை முருகனுக்கு ஒரு சிறப்பு என்ன, வெள்ளிக்கிழமை 7 வாரம் வெள்ளிக்கிழமை போய் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பாலாபிஷேகம் பண்ணி 9 விளக்கு செவ்வாய்க்குரிய விளக்கு போட்டுவாங்க. பியூர் நெய், துவரம் பருப்பு இல்லை முழு துவரை போட்டுவாங்க. கண்டிப்பாக 7 வாரம் 7 வாரம் போனாலே, அந்த 7 வாரம் தடை இல்லாமல் போனாலே உங்களுக்கு வாழ்க்கையை ஜெயிக்க போகிறீங்க. வாழ்க்கையில் ஒரு வெற்றி வரப்போகுது, வாழ்க்கையில் ஒரு வசந்தம் வரப்போகுது உங்களுக்கு. அப்படிப்பட்ட நாள், அப்படிப்பட்ட நேரம் வந்துட்டு வரணும். வல்லக்கோட்டை போயிட்டு வந்தால் ஏற்கனவே இங்கே யார்? விசாகம், கேட்டை, அனுசம். விசாகம், கேட்டை, அனுசம். எனவே கண்டிப்பாக ஒரு எதிர்காலம், நல்ல எதிர்காலம் அமையும். கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். எதுவரையும் 1/5/2024 உங்களுக்கு குருபலம் வருகின்றது, சுப பலன் வருகின்றது, நற்பலன் வருகின்றது. தேடி தேடி வருகிறது உங்களை, இன்னும் தேடி வருது. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ராகு இருக்கார், ராகு நல்லா தான் இருக்கார். சனீஸ்வரன் உங்கள் ராசிக்கு நல்லா இருக்கார். மரியாதை, மதிப்பு, வாகனம், வண்டி, வாகனம் 4ஆம் இடம் இருந்தாலும் குரு பலம் வரணும்ல. ஏன் அந்த ராசி யார் ராசி? செவ்வாய்க்குரிய ராசி. அப்போ குரு மங்கள யோகமாக வரும்ல. அது எப்போ வரும்? 1/5. 1/5 வரையும் பொறுத்து கொள்ளுங்கள். 1/5 வரையும் பொறுத்துக்கொள்ளுங்க. முருகப்பெருமானை மட்டும் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு சிறப்பான எதிர்காலம் உண்டு இந்த தை மாசத்துல. நிச்சயமாக இந்த தை மாசத்துல ஒரு சிறப்பாக இருக்கும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிதம்பரம்.